அவர் வந்து bjp அவர்கிட்ட என்ன பேசுனது, பிரதமர்கிட்ட என்ன பேசியிருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. என்ன பேசியிருப்பாரு?
எங்கள் ஒரு மீட்டிங்க்கு போனால் வணக்கம் சொல்லலாம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலாம். நான் வந்து ஒரு ஏழு நிமிஷம் பேசியிருக்கேன். ஏழு நிமிஷம் பேசின தகவலை அவர்கிட்ட கொடுக்கலாம். அவரும் வந்து இந்த நாட்டில் டூரிசத்தை ஒரு ஒரு மாநிலமும் அதிகப்படுத்தணும், நம்மளுடைய மிகப்பெரிய பலம் அதுதான். டூரிசம்ங்கிறது மூணு வகை: மெடிக்கலுக்காக வர்றவங்க, அதாவது ஹாஸ்பிட்டலுக்காக வர்றவங்க, படிப்புக்காக வர்றவங்க, பாரம்பரிய இடங்களை பார்ப்பதற்காக வருகின்றவங்க அப்படிங்கிறது அடிப்படையில் அவர் பேசியிருக்காரு. காஷ்மீரில் அதை தான் முயற்சி பண்ணாங்க. எட்டு மறைக்காண்டவர்கள் ஒரு தப்பு பண்ணாங்க. பாகிஸ்தான் அடுத்த இருபது வருஷத்துக்கு நொந்து போக போகுது. இது ஒரு ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் நிறைய நல்ல விஷயங்களை ஒரு ஒரு மாநிலமும் செய்யணுங்கிறதுக்காக பண்ணியிருப்பாங்க. இவர் கூட கேட்டிருக்காரு, பாவம் செங்கல்பட்டுலேருந்து திண்டிவனம் வரைக்கும் ஒரு எட்டு வழி சாலை விடலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. யோசிச்சுட்டு இருக்காங்க எப்படி எட்டு வழி சாலை அந்த பக்கம் வரும். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாண்டிச்சேரிக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திண்டிவனம் வழியில் நிறையா ஊரெல்லாம் இருக்கும். மரக்காணம், விழுப்புரம், திண்டிவனம் எல்லாம் செங்கல்பட்டு தாண்டி வரும். எட்டு வழி சாலை வேணும்னு கேட்டிருக்கேன். இப்போ ஸ்கேலை வச்சு அளந்து பார்ப்பாங்க, வருதா வரலையான்னு பார்த்துட்டு இவர் ஆளுங்கட்சியில் இருந்தால் ஓகேன்னு. இதே நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஊற்றி மூடி எதிர்கட்சி ஆகிட்டாருன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு சொட்டு நிலம் வந்தால் என் உயிர் என்னுடைய பிணத்தின் மேல் தான் வரும் அப்படிலாம் டயலாக் விடுவார். அதையெல்லாம் யோசித்து அந்த சிஸ்டத்தை கொண்டு வரணும். ஒன் ட்ரில்லியன் எக்கானமிக்கு நாங்கள் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. modi க்கு டக்குன்னு அதிர்ச்சி ஆகிப்போச்சு. ச்சே, நாம்பளே இப்போ இந்திய தேசமே மொத்தமாக சேர்ந்து இவ்வளவுக்கு தான் வந்திருக்குது, மகாராஷ்டிரா வேணால் வர்றதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிட்டத்தில் இருக்குது. கிட்டத்துலன்னா ஒரு தூரம் தான் உண்மையை சொன்னால், ஆனால் இருக்கிறதுல ஒரு வாய்ப்பு இருக்குன்னா மகாராஷ்டிராவுக்கு இருக்குது. இவங்க எதையோ வாக்குறுதிங்கிற பேரில் கொடுத்து பாதிக்கு பாதி ஏப்பம் விட்டா மாதிரி இப்போ வந்து ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி போகிறேன்னு சொன்னால் அவர் யோசித்து வெரி குட், அப்படித்தான் இருக்கணும், கனவு தான் வாழ்க்கையில் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இவ்வளவு தான் எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்திருக்க முடியும், நியாயமாக பேசுகிறதா.